நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே டுவெண்ட்டி சிக்ஸில் டுவெண்ட்டி Spoken Hindi தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த சின்ன சின்ன வாக்கியங்கள்லாம் யூஸ் பண்ணுங்கள். உங்களால் ஹிந்தி ஈஸியாக பேச முடியும். வீடியோட எண்டில் ஃபைவ் சென்டென்ஸ் கொடுக்குறேன். இந்த ஃபைவ் சென்டென்ஸையும் ஹிந்தியில் பேச ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் டாக்டரா? கியா ஆப் டாக்டர் ஹை? கியா ஆப் டாக்டர் ஹை? கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. ஆப் ஆப் அப்படின்னா நீங்கள். கியா ஆப் டாக்டர் ஹைங் அப்படின்னா நீங்கள் டாக்டரா? கியா ஆப் டாக்டர் ஹைங்? இல்லை, நான் ஆசிரியர். நஹி my teacher ஹூம். நஹி my teacher ஹூம். நஹி நஹி அப்படின்னா இல்லை. My my அப்படின்னா நான். My teacher ஹூம் அப்படின்னா நான் ஆசிரியர். நஹி my teacher ஹூம், இல்லை நான் ஆசிரியர். நீங்கள் எங்கே கற்பிக்கிறீர்கள்? ஆப் கஹாங் படாத்தே ஹைங்? ஆப் கஹாங் படாத்தே ஹைங்? ஆப் ஆப் அப்படின்னா நீங்கள். கஹாங் கஹாங் அப்படின்னா எங்கே. படாத்தே ஹைங் படாத்தே ஹைங் அப்படின்னா கற்பிக்கிறீர்கள். ஆப் கஹாங் படாத்தே ஹைங், நீங்கள் எங்கே கற்பிக்கிறீர்கள்? நான் பள்ளிக்கூடத்தில் கற்பிக்கிறேன். My school May படாத்தா ஹூம். My school May படாத்தா whom. My my அப்படின்னா நான். ஸ்கூல் மே ஸ்கூல் மே அப்படின்னா ஸ்கூலில், பள்ளிக்கூடத்தில். படாத்தா ஹூம் படாத்தா ஹூம் அப்படின்னா கற்பிக்கிறேன். My school May படாத்தா ஹூம், நான் பள்ளிக்கூடத்தில் கற்பிக்கிறேன். அதே ஒரு பெண் சொல்லும் பொழுது படாத்தா படாத்தி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். My school May படாத்தி ஹூம். எந்த வகுப்பு அப்படின்னு கேட்போம் இல்லையா? எந்த வகுப்பு அப்படின்னு கேட்கணுன்னா கவுன்சி கிளாஸ் ஹை? கவுன்சி கிளாஸ் ஹை? கவுன்சி கவுன்சி அப்படின்னா எந்த. கவுன்சி கிளாஸ் ஹை அப்படின்னா எந்த வகுப்பு. ஐந்தாம் வகுப்பு அப்படின்னு சொல்லணும்னா பாஞ்ச்வி கிளாஸ். பாஞ்ச் பாஞ்ச் அப்படின்னா ஐந்து. பாஞ்ச்வி கிளாஸ் அப்படின்னா ஐந்தாம் வகுப்பு. நீங்கள் ஹிந்தி கற்பிக்கிறீர்களா? கியா ஆப் ஹிந்தி படாத்தே ஹை? கியா ஆப் ஹிந்தி படாத்தே ஹை? கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. ஆப் ஆப் அப்படின்னா நீங்கள். ஹிந்தி படாத்தே ஹை ஹிந்தி படாத்தே ஹை அப்படின்னா ஹிந்தி கற்பிக்கிறீர்களா? கியா ஆப் ஹிந்தி படாத்தே ஹை? ஆமாம், ஹிந்தி மற்றும் கணிதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆமாம், ஹிந்தி மற்றும் கணிதம் அப்படின்னு சொல்லணும்னா ஹா ஹிந்தி और கணித். ஹா ஹா அப்படின்னா ஆம். ஹிந்தி और கணித். அவர் அப்படின்னா மற்றும் மேலும் அப்படின்னு வரும். கணித் அப்படின்னா கணிதம். ஹா ஹிந்தி और கணித்.
பசங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்போம் இல்லையா? பசங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்கணுன்னா பச்சே கைசே ஹை, பச்சே கைசே ஹை. கைசே, கைசே அப்படின்னா எப்படி, கைசே ஹைங் அப்படின்னா எப்படி இருக்காங்க. பச்சே கைசே ஹைங், பசங்க எப்படி இருக்காங்க. ரொம்ப நல்லா புத்திசாலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ரொம்ப நல்லா புத்திசாலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா பகுத் அச்சே और होशियार हैं, பகுத் அச்சே और होशियार हैं. பகுத், பகுத் அப்படின்னா ரொம்ப, அச்சே அப்படின்னா நல்ல, ஹோஷியார், ஹோஷியார் அப்படின்னா புத்திசாலி, ஹோஷியார் ஹைங் அப்படின்னா புத்திசாலியாக இருக்காங்க. பகுத் அச்சே और ஹோஷியார் ஹைங், ரொம்ப நல்ல புத்திசாலியாக இருக்காங்க. எத்தனை மாணவர்கள் அப்படின்னு கேட்போம் இல்லையா? எத்தனை மாணவர்கள் அப்படின்னு கேட்கணுன்னா கித்தனை பச்சே ஹை, கித்தனை பச்சே ஹை. கித்தனை, கித்தனை அப்படின்னா எத்தனை, கித்தனை பச்சே ஹை அப்படின்னா எத்தனை மாணவர்கள், எத்தனை குழந்தைகள். கித்தனை பச்சே ஹை. முப்பது மாணவர்கள் அப்படின்னு சொல்லணும்னா these பச்சே ஹை, these பச்சே ஹை. These, these அப்படின்னா முப்பது, these பச்சே ஹை அப்படின்னா முப்பது மாணவர்கள். நீங்கள் எப்போது வீட்டிற்கு போவீர்கள்? ஆப் கர் கப் ஜாத்தே ஹை, ஆப் கர் கப் ஜாத்தே ஹை. ஆப், ஆப் அப்படின்னா நீங்கள், கர், கர் அப்படின்னா வீடு, கப் அப்படின்னா எப்போது, ஜாத்தே ஹை, ஜாத்தே ஹை அப்படின்னா போவீர்கள். ஆப் கர் கப் ஜாத்தே ஹை, நீங்கள் எப்போது வீட்டிற்கு போவீர்கள். அதே ஒரு பெண்ணுக்கிட்ட கேட்கும்பொழுது ஜாத்தி ஜாத்தி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். ஆப் கர் கப் ஜாத்தி ஹை, நீங்கள் எப்போது வீட்டிற்கு போவீர்கள். மதியம் இரண்டு மணிக்கு அப்படின்னு சொல்லணும்னா தோபுகர்கோ தோ பஜே, தோபுகர்கோ தோ பஜே. தோபுகர், தோபுகர் அப்படின்னா மதியம், தோ அப்படின்னா இரண்டு, தோ பஜே அப்படின்னா இரண்டு மணிக்கு. தோபுகர்கோ தோ பஜே, மதியம் இரண்டு மணிக்கு. நீங்கள் எங்கே சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்கணுன்னா ஆப் ஹானா கஹா ஹாத்தே ஹை, ஆப் ஹானா கஹா ஹாத்தே ஹை. ஆப், ஆப் அப்படின்னா நீங்கள், ஹானா, ஹானா அப்படின்னா சாப்பாடு, கஹாங், கஹாங் அப்படின்னா எங்கே, ஹாத்தே ஹை, ஹாத்தே ஹை அப்படின்னா சாப்பிட்றீங்க. அதே ஒரு பெண்ணிட்ட கேட்கும்பொழுது ஹாத்தி ஹாத்தி அப்படின்னு சேஞ்ச் ஆகும். ஆப் ஹானா கஹா ஹாத்தி ஹை, நீங்கள் எங்கே சாப்பிட்றீங்க. பள்ளிக்கூடத்தில் தான் சாப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லணும்னா ஸ்கூல் மேஹி ஹாத்தாகும், ஸ்கூல் மேஹி ஹாத்தாகும். ஸ்கூல் மே, ஸ்கூல் மே அப்படின்னா பள்ளிக்கூடத்தில், ஸ்கூல் மேஹி அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் தான், ஹாத்தாகும், ஹாத்தாகும் அப்படின்னா சாப்பிடுகிறேன். ஸ்கூல் மேஹி ஹாத்தாகும், பள்ளிக்கூடத்தில் தான் சாப்பிடுகிறேன்.
அங்கே கேண்டீன் இருக்கா அப்படின்னு கேட்கணுன்னா கியா வஹாங் கேண்டீன் ஹை, கியா வஹாங் கேண்டீன் ஹை. கியா கியா அப்படிங்கிற கொஸ்டின் வேர்டு. வஹாங் வஹாங் அப்படின்னா அங்கே. கியா வஹாங் கேண்டீன் ஹை அப்படின்னா அங்கே கேண்டீன் இருக்கா. ஆமாம், நல்ல கேண்டீன் இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா ஹான் அச்சி கேண்டீன் ஹை, ஹான் அச்சி கேண்டீன் ஹை. ஹான் ஹான் அப்படின்னா ஆம். அச்சி கேண்டீன் ஹை, அச்சி கேண்டீன் ஹை அப்படின்னா நல்ல கேண்டீன் இருக்குது. சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கணுன்னா ஹானா கைசா ஹோத்தா ஹை, ஹானா கைசா ஹோத்தா ஹை. ஹானா ஹானா அப்படின்னா சாப்பாடு. கைசா கைசா அப்படின்னா எப்படி. கைசா ஹோத்தா ஹை அப்படின்னா எப்படி இருக்கும். ஹானா கைசா ஹோத்தா ஹை சாப்பாடு எப்படி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லணும்னா பகுத் அச்சா ஹோகா, பகுத் அச்சா ஹோகா. பகுத் பகுத் அப்படின்னா ரொம்ப. அச்சா ஹோகா அச்சா ஹோகா அப்படின்னா நல்லாயிருக்கும். பகுத் அச்சா ஹோகா ரொம்ப நல்லாயிருக்கும்.